ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதம் 41. பலிர்மகேந்திரம் தசபிஸ் த்ரிபிர் ஐராவதம் சரைஹ சதுர்பிஸ் சதுரோ வாகான் ஏகேன ஆரோகம் ஆர்ச்சயத். Word by word meaning. Bali Bali Maharaja, Mahendram ஸ்வர்கராஜனை, தசபி 10, த்ரிபி 3, ஐராவதம் இந்திரனின் வாகனமான ஐராவதத்தை, சரை அம்புகளாலும், சதுர்பி 4 அம்புகளாலும், சதுர அந்த நான்கும், வாகான் வாகனங்களிலிருந்த வீரர்களை, ஏகேன ஒன்றால், ஆரோகம் யானைகளின் பாகனை, ஆர்ச்சயத் தாக்கினார். டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜா பிறகு 10 அம்புகளால் இந்திரனையும் 3 அம்புகளால் இந்திரனின் வாகனமான ஐராவத யானையையும் தாக்கினார். 4 அம்புகளால் ஐராவதத்தின் கால்களை காவல் புரிந்து வந்த 4 குதிரை வீரர்களையும் ஒரு அம்பால் யானை பாகனையும் தாக்கினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வாகான் என்ற சொல் யானை வாகனங்களை காவல் புரிந்த குதிரை வீரர்களை குறிக்கிறது. இராணுவ பாதுகாப்பு முறைக்கேற்ப சேனாபதியை சுமந்து செல்லும் ஐராவத யானை வாகனத்தின் கால்களும் பாதுகாக்கப்பட்டன. பதம் 42. சாதான் ஆபத்ததக சக்ரஸ் தாவாத்பிஹி சீக்ர விக்ரமக சிச்சேத நிசிதைர் பல்லைர் அசம்பிராப்தான் ஹசன் இவ. Word by word meaning. ச அவர், அதாவது இந்திரன், தான் அம்புகள், ஆபத்தத அவரை நோக்கி முன்னேறி சென்று கீழே விழும்போது, சக்கர இந்திரன், தாவாத்பி உடனடியாக, சீக்கிர விக்ரமக வெகு விரைவில் அடக்கி விடுவதற்காக ஏவப்பட்டது, சிச்சேத சின்னாபின்னப்படுத்தியது, நிசிதை மிகவும் கூரிய, பல்லை வேறொரு வகையான அம்பால், அசம்பிரபாத்தான் எதிரியின் அம்புகளை வரவேற்காமல், ஹசன் இவ நகைப்பதைப் போல. டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜனின் அம்புகள் அவரை அடையும் முன்பே அம்பு அம்புகளை கையாள்வதில் நிபுணராகிய தேவேந்திரன் புன்னகை செய்து மிகவும் கூரானவையும் பல்லம் எனப்படுபவையுமான மற்றொரு வகையான அம்புகளால் பலிமகாராஜனின் அம்புகளை நிர்மூலமாக்கினார். பதம் 43. தஸ்ய கர்ம உத்தமம் வீக்ஷ்ய துர்மர்ஷக சக்திம் ஆததே தாம் ஜ்வலந்தீம் மக உல்காபாம் ஹஸ்தஸ்தாம் அர்ச்சினத்தரி. Word by word meaning. தஷ்ய இந்திரராஜனின் கர்ம உத்தமம் மிகச்சிறந்த யுத்தக்கலை, வீக்ஷ்ய கவனித்த பின், துர்மர்ஷ மிகவும் கோபமான மனோநிலையில் இருந்ததால், சக்திம் சக்தி ஆயுதத்தை, ஆததே எடுத்து, தாம் அந்த ஆயுதத்தை, ஜுவலந்தீம் சுடர்விட்டு எரியும் நெருப்பு, மகா உல்கா ஆபாம் மிகப்பெரிய கொல்லிக்கட்டையைப் போல காணப்படும், ஹஸ்தஸ்தாம் பலியின் கையில் இருக்கும்போதே, அச்சினத் கண்டதுட்டமாக வெட்டி தள்ளினார். ஹரி இந்திரன். டிரான்ஸ்லேஷன். இந்திரனின் மிகச்சிறந்த போர் திறமையை பலி மகாராஜன் கண்டபோது பொங்கு எழும் கோபத்தை அவரால் அடக்கிக் கொள்ள முடியவில்லை. இவ்வாறாக பெரும் கொள்ளிக்கட்டையைப் போல கொழுந்துவிட்டு எரியும் சக்தி எனப்படும் மற்றொரு ஆயுதத்தை அவர் எடுத்தார். ஆனால் அந்த ஆயுதம் மகாபலியின் கரத்தில் இருக்கும் போதே இந்திரன் அதை கண்டதுண்டமாக வெட்டி தள்ளினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதங்கள் 41, 42, 43 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா.